இருக்குல்ல, கர்த்தர் ஒவ்வொரு காரியத்துல நீங்க ஆஹ் இருக்கும்.
ஒரு வழக்கத்தின்படியான ஒரு சின்ன ஜெபம், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க சில இதுக்கு முன்னால ஒரு நிகழ்ச்சியில சொல்லும்போது கூட சொன்னீங்க, நான் ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது அவர் என்கிட்ட பேசுவாரு. நான் வந்து இன்னைக்கு என்ன செய்தி கொடுக்கணும், இன்னைக்கு வந்து இந்த செய்தி அந்த அந்த ப்ரோக்ராம் எப்படி அமையணும் அப்படின்னு. அப்ப இது என்னன்னா தேவனுக்கும் நமக்கு இடையில ஒரு பர்சனல் கனெக்ஷன்.
ஒரு
அப்ப இத இந்த எழுப்புதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இவங்க வந்து தெளிவா இவங்களுக்குள்ள நிறைய அற்புதங்கள் நடக்கணும்.
நடக்கணும்.
இப்ப நான் வந்து ஊழியத்துக்கு வந்த போது, நான் ஊழியத்துக்கு வந்து ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கு காலையிலேயே அதிகாலையில நான் தேவ தரிசனங்களை பார்த்தேன்.
ம். ஓகே.
நான் முதல் நாள் ராத்திரி அப்பதான் மனம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஒரு ஒரு கூட்டத்துக்கு போறேன்.
ம். ரட்சிக்கப்பட்டது.
ஒரு ஆல் நைட் ப்ரேயரு, ஒரு மாடியில வந்து ஆன்லைன் சும்மா ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அந்த ஐயா அந்த ஊழியக்காரர் வந்து அதை நடத்துறாரு. நான் போகும்போது கடைசியா ஒரு சிகரெட்டை பிடிச்சிட்டு அந்த காம்பவுண்டு கிட்ட போட்டு ஆஃப் பண்ணிட்டு தான் மேல போறேன்.
ம்.
எனக்கு என்ன நடக்கும் எனக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, சொன்னாங்க வந்திருக்கேன் அவ்வளவுதான்.
மாடியில நடக்குது.
அப்போ அவர் வந்து என்கிட்ட வந்து கேட்டாரு, இந்த மாதிரி ஆஹ் உனக்கு எதுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாரு. என்னைய வந்து பிடிச்சிருக்கிற கட்டுக்கள்ல இருந்து நான் விடுதலை ஆகணும், என் காதுல ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, அது அது கர்த்தர் பேசுறாருன்னு தெரியாது எனக்கு அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் அவங்க ஜெபம் பண்ணாங்க.
கேக்குது.
ஜெபம் பண்ண உடனே ஒரு என்னுடைய முகத்துல ஒரு ஐஸ் வாட்டர் ஒரு பக்கெட் எடுத்து விசிறி அடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஃபீலிங். வாழ்க்கையில முதல் முறையா நான் அப்பதான் அந்த ஒரு ஆவிக்குரிய ஒரு அனுபவத்தை நான் வந்து ருசிக்கிறேன் என்னுடைய சரீரத்துல. என்னடா நடக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூச்சு திணறி மூச்சு பார்த்தா ஒண்ணும் தெரியல, ஆனா மனசு ஃப்ரெஷ் ஆயிருச்சு.
ஓகே.
அது எந்த குழப்பம் பிரச்சனை எதுவுமே இல்லை. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, நமக்கு ரட்சிக்கப்படுமோ நமக்கு ஒரு அனுபவம், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
தெரியும் தெரியும்.
அது முடிச்சோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பாடணும் போல இருக்கு, அப்படியே வந்து பிரைஸ் பண்ணணும் போல இருக்கு, என்னவோ தெரியல. அப்படி முடிச்சுட்டு நான் வந்து காலையில ப்ரேயர் முடியுது. நான் பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல சரோஜினி பார்க் இருக்கும், அந்த பார்க்ல தான் முதல்ல உட்கார்ந்தேன்.
ம், ம். ஓகே. ம். ம்.
காலையில வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் பஸ்ஸுக்கு ராமநாதபுரத்துக்கு போறதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் விடியற் காலை நேரத்துல நாலு மணி நாலரை மணிக்கு வந்து அந்த அந்த தூண்ல அப்படி சாஞ்சு உட்கார்ந்த அடுத்த நிமிஷம் நான் வேற ஒரு இடத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு நான் எங்க இருக்கிறேன்னே தெரியல.
விடியற் காலை, விடியற் காலை. ம். ஓ,
முதல் நாள் முதல் அனுபவம் ஒப்பு கொடுத்து அந்த கர்த்தர் தொட்ட அன்னைக்கே முதல் நாள் வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் என் ஆவியில் எடுத்துக்கொள்ளப்பட்டு சில நிமிஷங்கள் அங்க வந்து நடந்த சில காட்சிகள் இதெல்லாம் பார்த்து எனக்கு அது என்னன்னே புரியல.
ஒப்பு கொடுத்த அன்னைக்கு ரட்சிக்கிறேன். ம். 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 ம்.
அப்புறம் அது வந்து உண்மையிலே நடக்கிற மாதிரியே தெரியுது. என்னை சுற்றி என் கை கால்லாம் கட்டி இருக்கிறாங்க, என்னை எங்க ஒரு இடத்துல இழுத்து கொண்டே அப்படி தலை குப்புற நான் அப்படி முகம் குப்புற கீழே விழுந்து கிடக்கேன்.
ஓகே. ம். ம்.
முன்னால பார்த்தா ஒரு கல்லினாலான ஒரு சிங்காசனம் மாதிரி இருக்கு, தீவெட்டியெல்லாம் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு கருத்த உருவம் உள்ள ஒரு ஒரு மனிதன் உட்கார்ந்துருக்கான், சாத்தான்.
ஓ, ஓகே ஓகே. ம்.
அப்ப உட்கார்ந்துருக்கும் சுத்தி நிக்கிறது எல்லாமே அதே மாதிரி இருக்கு.
ம்.
அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா என்னை வந்து நிமித்து நிக்க வச்சுட்டு அவங்க கேக்குறாங்க, எங்களை விட்டு நீ போகணும்னு நினைக்கிறியா, நீ எங்களை விட்டு போறியா அப்படின்னு சொல்லி மிரட்டுறான்.
ஓ, ஆ.
எப்படின்னா க்ளோஸ் அப்ல வந்து அப்படி மிரட்டின உடனே எனக்கு அப்படியே முகத்தை அப்படி கீழே தொங்க போட்டிருக்கேன்.
ம்.
எனக்கு கோபமும் எரிச்சலும் வருது.
ஆ.
ஆமா போறேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்றான், இனிமேல் இவன் நமக்கு உதவ மாட்டான், இவன் அடிச்சு நம்ம இடத்துல இருந்து வெளியே போட்டுருன்னு சொன்னோன்னே அடிக்கிறாங்க ஒரு சவுக்கு வச்சு.
ம். ஆ.
அது உண்மையிலே என் சரீரத்துல விழுந்தா எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங் எனக்கு.
அந்த வலி. ஓ.
அவன் பேசுற சத்தம் எனக்கு இப்ப கூட ஞாபகம் இருக்கு. ஒரு மாதிரி எக்கோவா பயங்கரமா அது கேட்கும் போது நேருக்கு நேர் நடக்குது அப்படியே.
ஆ. ம்.
அப்புறம் என்னை அடிச்ச அந்த அந்த கையில கட்டின சங்கிலியோட அப்படியே இழுத்து கொண்டு போய் ஒரு வெளியே ஒரு இடத்துல கொண்டு போடுறாங்க. அந்த இடம் பாத்தீங்கன்னா வெட்ட வெளி மைதானம் மாதிரி இருக்கு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதுவுமே இல்லை. வானத்துல வந்து ஒரு அருகோண வடிவத்துல அருகோண பட்டகம் மாதிரி ஒரு லைட்டு மாதிரி ஒரு வெளிச்சம், அது ஒரு சேட்டலைட் மாதிரி வச்சுங்களேன், அது அப்படியே வானத்துல வர்ற மாதிரி தெரியுது.
ஆ.
அங்க இருந்து மேல இருந்து ஒரு ரெண்டு பொருள் கீழே விழுகுது.
ம்.
அப்ப என் மனசுல அது வந்து உனக்கு உரியது, நீ போய் எடுத்துக்கன்னு. என்னால இப்ப நிக்க முடியல, நடக்க முடியல. சரீரத்துல அடிச்சு தூக்கி போட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஃபீலிங் இருக்கு.
அது ஆ.
நான் அப்படியே தவழ்ந்து அப்படியே வந்து அப்படி ஊர்ந்து தரையில போய் ரெண்டு மேல கை வைக்கிறேன். ஒண்ணு வந்து ஒரு புஸ்தகம், இன்னொன்னு வந்து வெள்ளை கலர்ல ரெண்டு ஒரு ஜோடி செருப்பு அது இருக்கு.
ஆ.
அது ரெண்டு மேல இப்படி கை வைக்கிறேன். அப்படி முழிச்சிட்டேன். முழிச்சு பார்த்தா இங்க நிக்கேன். எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது, என்னன்னு தெரியல.
பார்க்கல.
ஏன்னா எனக்கு தரிசனம் கரிசனம் எதுவுமே தெரியாது, ஏன்னா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ள அந்த ஒரு பயம்.
ம்.
அப்புறம் வந்து மறுபடியும் ஊருக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்ப நான் கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிறேன், மூணாவது வருஷம் எங்க கல்லூரியில. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் விட்டு விலகிட்டு கிளாஸ் இல்லாத அறைகள்ல ரூம்கள்ல ஆஹ் நான் தனியா போய், மத்தியானம் எங்களுக்கு கிளாஸ் இருக்காது, அதுல அந்த கிளாஸ் ரூமை மூடிட்டு அங்க உட்காந்து ஜெபம் பண்ணுவேன்.
ம். ம்.
ஜெபம் பண்ண தெரியாது, புதுசு.
ஆ, ஆண்டவர் அப்படியே பேசுறது.
ஆஹ் ஆண்டவர்கிட்ட அப்படியே சும்மா அப்படியே உட்காந்து இந்த பைபிள், சின்ன பைபிள் ஒண்ணு வச்சிருப்பேன், படிச்சுக்கிட்டு அப்படி இருக்கும். அப்போ ஒரு தடவை கண்கள் திறக்கப்பட்டு ஒரு தரிசனம் பார்த்தேன்.
ஓ, கண்கள் திறந்திருக்கும் போது.
கண்கள் திறந்திருக்கு. எங்க மேல உள்ள மூணாவது ஃப்ளோர்ல உள்ள ஒரு கிளாஸ் ரூமு.
ம்.
அந்த கிளாஸ் ரூம்ல நான் வந்து உட்கார்ந்து அந்த ஒரு ஒரு பெஞ்சு அந்த இதுல டெஸ்க்ல உட்கார்ந்து ஜெபம் இது பைபிள் படிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
இந்த பக்கத்துல வந்து ஜன்னல், அந்த ஜன்னல்ல வந்து யாரோ டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டுற மாதிரி இருந்தது. காக்கா ஏதாவது இருந்தா கூட தட்டும். அது பாக்குற அந்த ஜன்னல்ல ஜன்னல் வந்து லேசா திறக்கிற மாதிரி திறந்து ஒரு சங்கிலி, அது அப்படியே ஒரு பாம்பு வந்தா எப்படி வருமோ அப்படி வருது.
ஆ. சங்கிலி அப்படி வருதா?
சங்கிலி அப்படி பாம்பு மாதிரியே நெளிஞ்சு வருது. இந்த பக்கத்துல இருந்து ஒரு சங்கிலி வருது.
ம்.
இது நான் எப்படி பாக்குறேன்னா நேராவே பாக்குறேன்.
ஓ, கண் திறந்திருக்க தெரியுது.
கண் திறந்திருக்கு. இது என்னன்னு எனக்கு புரியல.
ம்.
நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு வந்து கர்த்தரை கொஞ்ச நாள் பிறகுதான் பார்த்தேன். முதல்ல பார்த்தது முழுசும் இந்த சாத்தான் காரியங்கள் தான்.
சரி. ஆ.
அப்ப இதெல்லாம் வந்து முன்னால வந்து என்ன செய்யுதுன்னா, நான் அது இங்க தப்பிச்சு ஓடணும்னு பாக்குறேன். என் காலை வந்து சுத்தி அப்படியே கட்டுது, கையை சுத்தி கட்டுது. நான் அப்படியே வந்து மயக்கமாகிற மாதிரி ஆகுறேன். முதல்ல பார்த்த அதே விஷயம் மறுபடியும் அந்த இதுல சிங்காசனத்துல உட்கார்ந்து எனக்கு பயமாயிடுச்சு, இது என்னமோ நடக்குதுன்னு.
ஓ. ஓகே.
நான் அப்பதான் எங்க ஊர்ல உள்ள ஒரு சபை பாஸ்டர்ட்ட போய் கேட்டேன், இது என்னன்னு.
ம்.
அவருக்கு <laughs> சொல்ல தெரியல.
அவரு தெரியல தம்பி, ஜெபம் பண்றேன் நான், இது என்னன்னு தெரியல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மூ மூணாவது நாள் வந்து நான் என்னுடைய காலையில அதிகாலையில என்னுடைய பெட்ல படுத்திருக்கேன். படுத்துட்டு கண்ணு முழிச்சிட்டேன். மூணாவது நாள் கண் முழிச்சிட்டு இப்படி கையை இப்படி வச்சு படுத்திருக்கேன். இந்த கையில ஒரு மாதிரி குறு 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 குருன்னு ஒரு சத் ஒரு இது ஏதோ என்னுடைய தோல் அப்படியே வந்து இது பண்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்படி பாக்குறேன், கண்ணை முழிச்சு பாக்குறேன், தூக்கத்துல இல்ல, முழிச்சு பாக்குறேன், ஒரு ஒரு பெரிய வண்டு.
ஆ.
இந்த வண்டு என் சரீரத்துல தொலைச்சிட்டு வெளியே போகுது.
தொழி.
அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல இருந்து இன்னொரு கழுத்து கிட்ட ஒண்ணு, காலு கிட்ட ஒண்ணு, அப்படியே உடம்புல இருந்து வண்டு, கருப்பு வண்டு அப்படியே வந்து வெளியே போய் அப்படியே போகும் போகும்போதே அது ஒரு மாதிரி நெருப்பு மாதிரி பட்டு அப்படியே எரிஞ்சு கீழே விழுகுது.
ஆ.
அப்ப இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்த இந்த சத்ரு தன்னுடைய கிரியைகள் ஆஹ் உடம்பு விட்டு வெளியே போறத தரிசனத்துல பார்க்கல, கண்ணை முழிச்சு நான் படுத்திருக்கும் போதே பாக்குறேன்.
அவருடைய கிரியைகள். ம். ஓகே.
அப்படி ஒவ்வொன்றுல இருந்து அப்படி வெளியே வருதுன்ட்டு. அப்ப இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு நம்ம இது வரைக்கும் கடவுள் இல்லைன்னு சொல்லி, இந்த ஆவிக்குரிய காரியங்கள்லாம் இல்லைன்னு சொல்லி எவ்வளவு முட்டாள்தனமா இருந்திருக்கோம் ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும்.
ஓ.
இதெல்லாம் உண்மையா இருக்குன்னு சொல்லித்தான் அப்ப இனி நம்ம வந்து தேவனை நம்ம தெரிஞ்சுக்கிறணும்னு சில புஸ்தகங்கள் வாங்கி, நான் ரொம்ப படிப்பேன் எப்பவுமே இப்போ வரைக்கும்.
ஓகே.
அப்ப இந்த புஸ்தகங்கள் வாங்கி படிக்கும்போது சாது சுந்தர் சிங் புஸ்தகத்தை படிச்சேன்.
ம்.
படிச்சுட்டு தான் நான் அதுக்கப்புறம் கர்த்தரை எப்படியா தரிசிச்சிடணும், நம்ம கண் திறக்கப்பட்டது சாத்தானத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பேய் பிசாசுன்னு.
பார்த்துட்டு இருக்காங்க.
அப்ப கர்த்தரிடத்துல காத்திருக்கும் போது
இல்ல, இதுல நல்ல ஒரு சத்தியம் மக்களும் புரிந்து கொள்ளணும்.
ம்
ரட்சிப்புன்னா என்ன? ரட்சிக்கப்பட்ட பாவம் மன்னிக்கப்பட்ட ரியல் என்னன்னா, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஆத்மா சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தேவனுடைய ஆளுகைக்குள்ள வருவதுதான் ரட்சிப்பு.
ம் விடுவிக்கப்பட்டு, ஆமா
அப்ப என் பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டேன்னு சாதாரண நினைக்கக்கூடாது.
ஆமா
இதுவரைக்கும் சாத்தானுடைய ஆளுகைக்குள்ள அவனுடைய பிடிக்குள்ள இருந்த ஆண்டவர் கிருபையா அதுல இருந்து என்னை விடுதலையாக்கி தேவனுடைய பிள்ளையா மாத்தி இருக்கிறாரு.
ஆமா ஆஹ் இந்த தரிசனம்.
அதுதான் இந்த இந்த தரிசனம். அதுதான் உனக்கு
ஆமா. அதுக்கப்புறம் நான் என்னுடைய சாட்சியில் அடிக்கடி சொல்ற மாதிரி ஏழு மணி நேரம் காத்திருந்து ஜெபித்து ஏழாவது மணி நேரத்துல கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தினார். நான் அதுவுமே முகமுகமா பார்த்தேன், நேருக்கு நேரா. அது பார்க்கும்போது நான் வந்து மயக்கமாய் கீழே விழுந்து நான் ரொம்ப எனக்குள்ள மறுபடியும் அந்த உணர்வு திரும்ப வந்து நான் எப்படி எழும்பணும்னு சொல்லி பிரயாசப்பட எழும்பணும்னு தோணுது, எந்திரிக்க முடியல என்னால, கையெல்லாம் அப்படி மரத்து போன மாதிரி இருக்கு.
ஏறல. ம்.
அப்ப நான் வந்து அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்திருக்கும் போது என் சரீரம் கீழே கிடக்கிறதையும் நான் நிக்கிறதையும் பார்த்தேன் அந்த இடத்துல.
ஓ, ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் அது.
எனக்கு பயமாயிருச்சு. ஆஹ் நியூ எக்ஸ்பீரியன்ஸ் என்னை மாதிரியே இருக்கு, என்னை மாதிரியே ஒரு ஆள் அப்படி நிக்குது.
ம்.
அப்ப முன்னால பாத்தீங்கன்னா ஒரு அக்னி நெருப்பு, அந்த நெருப்புக்குள்ள மின்னல் மாதிரி ஒருத்தர் நிக்கிறாரு.
ஒரு ஒரு ஓகே.
ஆஹ் அவர் வந்து கையில ஒரு கை கோல் வச்சிருக்கிறாரு, அந்த ஆட்டு இடையன் மாதிரி இருக்கிறாரு.
ம். ஆ.
அவருடைய வஸ்திரம் எல்லாமே ஒரு மின்னல்ல கோடு போட்டா எப்படி இருக்கும், அந்த டங்ஸ்டன் இலையில பண்ணா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கிறாரு, முடி எல்லாமே.
ஓகே.
அப்ப உள்ள இருந்து பேசுறாரு.
ம்.
உள்ள இருந்து பேசி உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன் கூட தான் இருக்கிறேங்கிறது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னோடனே நான் அப்படியே அறியாமலே என்னுடைய அந்த ஆவி வந்து முழங்கால் படிடு.
ம்.
என் ஆவி வந்து அசிட்டிஸ் என்னைய மாதிரியே இருக்குனே, நம்ம மாதிரியே அப்படியே இருக்கு, இதே மாதிரி சரீரம் மாதிரி தான் நமக்கு தோணுது.
அப்படியே இருக்கு. ஆ.
ஆனா சரீரம் கீழே விழுந்து கிடக்க நான் பார்த்துட்டேன், அது அப்படியே கிடக்கு கீழே.
ஓகே.
அப்ப இது வந்தோடனே அவர் பேசுறாரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், என்னுடைய ஊழியம்னா என்ன, நான் உங்ககிட்ட இப்படித்தான் பேசுவேன், இந்த மாதிரி காரியங்கள் சொல்லுவேன், ஆனா உன்னை எப்ப நான் காட்ட சொல்றேனோ அது வரைக்கும் நான் உனக்கு தர்ற மற்ற ஊழியங்களை நீ வந்து செய்யணும் அப்படின்லாம் சொல்றாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து எந்த தரிசனம் பார்த்தாலும் வெளியெல்லாம் சொல்ல மாட்டேன், அதை என் மனசுல வச்சுக்கிறேன், எழுதி வச்சிருவேன்.
ம்.
அப்புறம் சுவிசேஷ ஊழியம், அப்புறம் சபை ஊழியங்கள், இந்த மாதிரி ஊழியங்கள் எல்லாம் கர்த்தர் நடத்தி அதுக்கப்புறம் தான் என்னை ஒரு குறிப்பிட்ட பருவம் வரும்போது நான் உன்கிட்ட ஏற்கனவே பேசினேனே அந்த தீர்க்க தரிசன ஊழியத்துக்கு நான் உன்னை இப்போ அழைக்க போறேன், இப்ப நீ செய்யற எல்லா ஊழியத்தையும் விட்டுரு அப்படின்னு சொன்ன பிறகுதான் நாங்க அப்ப எங்களுக்கு சபை நிறைய சபைகள் கிளைகள் இருந்தது, எல்லாத்தையும் அந்தந்த பாஸ்டர்கள்ட்ட எழுதி கொடுத்துட்டு கர்த்தர் என்ன சொன்னாரோ அது மாதிரி வந்துட்டோம்.
ஆ. ம். ஆ. ஆமா, சர்ச்சஸ் நிறைய இருந்துச்சு, எனக்கு தெரியும். ம். ஆ.
அப்ப இப்ப எனக்கு என்னன்னா, கர்த்தர் தான் பேசுறாருங்கிறது எனக்கு தெரியும், கர்த்தர் தான் நடத்துறாருங்கிறது தெரியும். கண்ணை மூடினா தரிசனம் கிடைக்கும், கர்த்தர் பேசுறதுன்னு எனக்கு தெரியுறதுனால வேற எந்த விதமான இதுலயும் நம்ம வந்து நாட்டம் இல்லை.
நாட்டம் இல்லை.
இன்னொன்னு மாத்திரம் இல்ல, கர்த்தர் வந்து சொல்லும் போது ஒரு காரியத்துல நமக்கு சந்தேகமே இல்லை, இது கர்த்தர் தான் பேசுறாருன்னு நமக்கு ஃபுல்லா தெரிஞ்சிரும்.
இல்ல. சரி.
இப்ப கர்த்தர் வந்து நம்ம இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாம இருந்த ஒரு பிரச்சனை வந்தா கூட அந்த வாசனை எனக்கு நமக்கு தெரிஞ்சிரும், இப்ப கர்த்தர் இங்கதான் இருக்கிறாரு அப்படிங்கறது கூட தெரிஞ்சிரும்.
அந்த பிரசன்ஸ்
அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த முழுசா அதுல கான்சென்ட்ரேட் பண்றதுக்கும், அப்ப எனக்குள்ள ஒரு உறுதி வந்தா தானே நான் ஒரு காரியத்தை சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
இல்லாட்டா இவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் சொல்லும் போது இது எப்படி நடக்கும்னு நான் நினைச்சேன்னா எப்படி அதை டெலிவர் பண்ண முடியாது இல்ல.
ம்.
அப்ப நமக்கு முழுசத்து கர்த்தர் சொன்னார்னா எதுவுமே நடந்துரும் அப்படிங்கிற.
நடந்துரும்.
அப்ப இந்த உறுதிப்பாடு வந்து முதல்ல இந்த எழுப்புதலுக்கு பயன்படுத்துற, என்னை எழுப்புதல்ல தீர்க்க தரிசன ஊழியத்துல பயன்படுத்துறாங்க, அதுக்கு என்ன.
பாத்திரங்கள்
அப்ப அது மாதிரி யார் யாரை எதுக்கு பயன்படுத்தினாலும் ஒரு பர்சனல் இன்ட்ராக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கணும் கர்த்தரிடத்துல,
தனிப்பட்ட முறையில ஆண்டவரை சந்தித்த அனுபவம் கட்டாயம் இருக்கணும்.
கண்டா கட்டாயம் இருக்கணும்.
ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தேவனை ஒருவன் ஒரு கானு கண்டதில்லை, அப்படிலாம் நீங்க கடவுளை பார்க்க முடியாது, இயேசுவை பார்க்க முடியாது, கேட்க முடியாது, கண்டு விசுவாசிப்பதை விட காணாமல் பாக்கியவான்கள் இயேசு சொல்லியிருக்காருன்னு நிறைய ஊழியக்காரங்க இதுகளையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது எப்படின்னானே, இப்போ வந்து அப்போஸ்தலர்கள் வந்து இயேசுவை முகமுகமா பார்த்தாங்க, அவர் பரத்துக்கு போன பிறகுமே பார்த்தாங்க, இப்ப பரலோகத்துக்கு போன பிறகுமே பார்த்தாங்க.
ம். பார்த்தாங்க. ஆமா.
அப்ப அவங்க பார்த்த இயேசு வந்து கடவுள் இல்லையா?
ம்.
கடவுளை ஒரு காலம் கண்டது இல்லைன்னா இப்ப இவர் கடவுள் இல்லையா?
ம்.
அவர் எப்படி பார்த்தாங்க அவரை? இன்னொன்னு வந்து காணாமல் விசுவாசிக்கிறவர்னா நாங்க வந்து விசுவாசிக்கிறக்காக அவரை பார்க்கணும்னு கேட்கல, விசுவாசிக்கிறக்காக கர்த்தரை பத்தி நமக்கு விசுவாசம் இருக்கு.
இல்ல இதுல ம். ம். ம்.
ஆனா இனி கர்த்தருக்குள்ள நம்ம வந்து வளர்ச்சியடைய, விசுவாசத்துல வளர்ச்சி அடைகிறதான் அவர் தன்னை வெளிப்படுத்தி காட்டுறாரு. அப்ப பெர்சனலா ஒரு உறவு இல்லைன்னா நான் இது கர்த்தர் தான் பேசுறாருங்கிறது நான் எப்படி?
இல்ல, அவங்க வந்து பொதுவா ஒரு வசனம் சொல்றாங்க, யோவான் ஒன்னாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம், தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை.
ம் ம். ம்.
அது இந்த வசனம் வச்சிருக்காங்க.
ஆ.
ஆனா அடுத்த பகுதி சொல், அடுத்த பகுதி பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
கிறிஸ்துவரை வந்து வெளிப்படுத்தினார்ன்றதுல. ம். ஆமா, ஆமா,
அப்போ பிதாவாகிய தேவன் ஒரு ஒளியா இருக்கிற வார்த்தையா இருக்கிறார், அவரை தான் பார்க்க முடியாதுன்னு வசனம் சொல்லுது.
ஆமா. ஆ, அப்ப கிறிஸ்துவ பார்க்கலாம்.
கிறிஸ்துவ பார்க்க அவர் தன்னை வெளிப்படுத்த தானே வந்தாரு. நான் தான் கடவுள், என்னை காண்கிற பிதாவை காண்கிறான்னு வெளிப்படுத்த வந்தார்.
ஆமா, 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 ஆமா,
அவரு தான் பவுலுக்கு தரிசனமாகிறார், சாது சுந்தர் சிங் தரிசனமாக இருக்கிறார்.
ஆமா, ஆமா.
நிறைய பேருக்கு தரிசனமாகி இன்றைக்கு ஈரான்ல லட்சக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க.
ஓ, ஆ,
என்ன சொல்றாங்க, இயேசு பர்சனலா ரிவீல் பண்ணது, தரிசனம் கொடுத்து தன்னை வெளிப்படுத்தி அவங்க எல்லாம் இயேசுவை பார்த்திருக்கிறாங்க.
ஆமா, ஆ,
வட இந்தியாவுல ஒரு மிஷினரி சகோதரர், அவங்க வந்து டிராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஊழியம் செய்ய போயிருக்காங்க.
ஆ,
அப்போ அந்த ஊருக்கு அவுட்டர்ல வயல் நிலங்கள்ல கொஞ்சம் ஏழை வேலை செய்துட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் அந்த வில்லேஜுக்கு போறாங்க.
ஆ,
இவங்க போய் இந்த வேலை செய்யறவங்கள்ட்ட பார்த்து, ஒரு கடவுளை பற்றி உங்களுக்கு தெரியுமா, மெய்யான கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி உங்களுக்கு சொல்ல வந்திருக்கணும், அவங்க வேலை பார்த்துக்கிட்டே சொல்லுங்க கேட்கறேன்னு அவர் மனுஷனா வந்தாரு போன எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்டிருக்காங்க, உங்க கடவுள் எப்படி இருப்பாரு?
ஆ,
ஏன்னா கடவுள்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கு.
ஆ,
ஒருத்தங்க தான் ஆறு தலை இருக்கு, பன்னெண்டு கை இருக்கு, அப்படிலாம் ஒரு கான்செப்ட் இருக்குல்ல உலகத்துல.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்க கடவுள் எப்படி இருப்பாருன்னு உடனே இவங்க டிராக்ஸ்ல இவர் இயேசு கிறிஸ்துவோட படம் ரொம்ப தெளிவால ஒரு ஒரு இது போட்டு ஒரு படம் ஒண்ணு இல்லை இயேசு இப்படிதான் இல்ல, இவர் இதே மாதிரி இருப்பாரு அப்படின்னு இந்த டிராக்ஸ் காமிச்சிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. இதே மாதிரி சம்பவம் எங்களுக்கு ஒரு தடவை நடந்துச்சு. ஆ.
இவரை தான் நாங்க பார்த்தோமே.
ஓ, ரைட், ரைட்.
அந்த ஜனங்க பாத்தீங்களா, எப்ப பாத்தீங்க, போன வாரம் இதே மாதிரி நாங்க வேலை செஞ்சிருந்தப்போ எங்கிட்ட வந்து பேசினாரு, இதே ஆளுதான், இது மாதிரி முடி இது வரைக்கும் இருந்துச்சு, ஒரு மாதிரி அங்கி போட்டிருந்தாரு, நான் தான் வானத்தை பூமி உண்டாக்கின கடவுள் அப்படின்னு சொல்லி நான் என் பேரு இயேசுன்னு அவர் வந்து பேசினாரு.
ஆ, ஆ. வந்து ஓ,
அப்பதான் அந்த மிஷினரிகளுக்கு தெரிஞ்சிருக்க, நம்ம வர்றதுக்கு முன்னால இயேசு வந்து தங்களை வெளிப்படுத்தி இருக்காருன்னு.
அவர் வந்து ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப பாக்குறாங்கல்ல. அப்புறம் எப்படி சும்மா அப்ப கூட
நாங்க கிராம ஊழியம் செய்யும்போது எங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல இதே இதே சம்பவம் அசிடிஸ்.
ஆ ம் ஆ
அப்போ கிராம ஊழியங்கள் செய்ய போகும்போது ஆஹ், எங்க பகுதியில வந்து ஆடு மேய்க்கிறவங்க ஜாஸ்தி.
ம் ஆ
ஆடு மந்தை வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. டிராக்ஸ் கொண்டு போய் ஒருத்தட்டையும் கொடுத்துட்டு வரோம்.
ஆ
ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, வயசான பெரியவர், ஒரு இது போட்டு ஒரு ஆடு மேய்ச்சிட்டு அந்த ஆடுகளோட பேசிட்டு உட்கார்ந்து இருக்காரு.
ம் ம் அந்த காலேஜ்
அப்ப நாங்க அவர்கிட்ட போய் இந்த மாதிரி இயேசுவை தெரியுமான்னு சொன்னோம்.
ம்
வந்து உள்ள சாமியை கும்பிட நேரம் இல்லை அப்படின்னாரு முதல்ல. அதுக்கப்புறம் டிராக்ஸை கையில கொடுத்தோம்.
ஆ
டிராக்ஸை கையில, நான் தான் இவரை பார்த்திருக்கேனே அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
இவர் எங்க பாத்தீங்கன்னு உட்கார்ந்து நானு அந்த அந்த வயல் வரப்புலயே. இவர் எங்க பாத்தீங்க? இவர் அடிக்கடி கனவுல வருவாரு, வந்து உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் உனக்கு இது செய்யறேன் அந்த செய்யறேன்னு சொல்லுவாரு, நானும் அவர்கிட்ட பேசுவேனே அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ம் ஆ
அதுக்கப்புறம் சொல்லி அவர் தாங்க நாங்க சொல்ற இயேசு, அவர் இன்னைக்கு உயிரோட இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு டிராக்ஸ் கொடுத்து அங்கேயே ஜெபம் பண்ண வச்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு பிறகு அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அந்த மாதிரி கர்த்தர் நடத்தும்.
ஆ ம் ஆ
அப்ப நீங்க சொன்ன மாதிரி இதேதான், இதே வார்த்தை சொன்னார், பார்த்திருக்கமே அப்படின்னாரு.
ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. இது வந்து நான் என்ன சொல்ல, கடவுளை பார்க்க முடியாதுன்னு சொல்றவங்க சோம்பேறியான ஊழியக்காரன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க கா முழு இருதயத்தோடு தேடினால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உம் சொல்லுகிறார்.
எரேமியாவில் ஆண்டு சொல்லி இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப நீங்க முழு இருதயத்தோட தாகத்தோட தேடினா அவரை பார்க்க முடியும், அவர் குரலை கேட்க முடியும்.
உம் ஆமா.
இது வந்து இந்த பரம்பரை கிறிஸ்தவங்க சில ஊழியக்காரங்க அதை பேசுறாங்க, ஆஹ் காத்திருக்கிறார்கள்.
அவங்களுக்கு ஜெபம் பண்ண மாட்டாங்க, அது ஒண்ணும் காத்திருக்க மாட்டாங்க.
ஆனா இப்போ ரட்சிக்கப்பட்ட ஒரு இந்துக்கள் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து பேசுகிற தெய்வங்க என்கிட்ட பேசுறாரு, ஆஹ் என்ன சாட்சி என்கிட்ட இந்த இதுக்கு இதுக்கு ஜெபி அதுக்கு ஜெபின்னு என்கிட்ட பேசுறாரு, அவர் பேசுகிற கடவுளுங்கன்னு அவங்க சாட்சி சொல்றாங்க.
ஆஹ் ஆஹ் ஐயோ, இந்த ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில எவ்வளவு சாட்சி. ஆஹ் ஆஹ் ஆஹ்
அப்போ வசனத்தை பாதியை வச்சுக்கிட்டு அரைக்குறையா தெரிஞ்சுக்கிட்டு சிலர் விளக்கம் கொடுக்கறாங்க.
தெரிஞ்சு. உம்.
உண்மை அது வரல. அதனால இதை பாக்குறவங்க உங்ககிட்ட ஆண்டவர் பேச விரும்புறார். நீங்க விரும்பி தாகத்தோட தேடுனா நீங்க ஆண்டவரோட ரொம்ப க்ளோஸ் ஆயிடலாம். எழுப்புதல் திட்டத்துல கர்த்தர் உங்களை பயன்படுத்தணுமானா ஒரு என்கவுண்டர் வித் ஜீசஸ், தனிப்பட்ட முறையில அவர் சந்தித்த ஒரு அனுபவம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கணும். நீங்க